வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் நீதி கட்சி பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலாக எந்த ஆண்டு நீதி கட்சி பெரும்பான்மை வெற்றி பெற்று மந்திரி சபையை அமைத்தது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. முதன் முதலாக எந்த ஆண்டு நீதி கட்சி பெரும்பான்மை வெற்றி பெற்று மந்திரி சபையை அமைத்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி எதிர்த்தது ஏனெனில்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அது ஒரு பிராமணர் இயக்கமாக இருந்தது. தன்னாட்சி இயக்கத்துல பாத்தீங்கன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா பிராமணர்களா இருந்தாங்க. அதனால நீதி கட்சி தன்னாட்சி இயக்கத்தை எதிர்த்திருக்கு எதிர்த்திருக்கு. தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி எதிர்த்தது ஏனெனில் அது ஒரு பிராமணர் இயக்கமாக இருந்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியை ஏற்படுத்தியவர் டி எம் நாயர். நீதி கட்சியை ஏற்படுத்தியவர் D M Nair. Next question, எந்த அரசியல் குழு நீதி கட்சியாக மாறியது? இந்த கொஸ்டினுக்கு answer option C South Indian Liberation Federation அப்படின்னு வரும். South Indian Liberation Federation Liberal Federation அப்படின்னு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தென்னிந்திய மக்கள் கழகம் எவ்வாறு பின்னர் அழைக்கப்பட்டது? என்னன்னா South Indian People's Association was renamed as வந்து நீதி கட்சி தான், ஜஸ்டிஸ் பார்ட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தென்னிந்திய மக்கள் கழகம் எவ்வாறு பின்னர் அழைக்கப்பட்டது? நீதி கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொறுத்துக. Swarajya T Prakasam, Justice T M Nair, Dravidan Bhaktavatsalam, Navasakthi Thiruvika. Swarajya T Prakasam, Justice T M Nair, Dravidan Bhaktavatsalam, Navasakthi Thiruvika. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நடைபெற்ற டேஸ் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நடைபெற்ற டேஸ் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது சேலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்து சமய அறக்கட்டளை சட்டம் முதன் முதலில் இந்த கட்சியின் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நீதி கட்சி. இந்து சமய அறக்கட்டளை சட்டம் முதன் முதலில் இந்த கட்சியின் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டது நீதி கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று நீதி கட்சி பிராமணர் அல்லாதோருக்கான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டியது. காரணம், பெரியாரின் வேண்டுதலான வகுப்புவாத பிரதிநிதித்துவம் காங்கிரசால் நிராகரிக்கப்பட்ட காரணத்தால் பெரியார் காங்கிரசிலிருந்து விலகினார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம். கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். இந்த காரணம் வந்து கூற்றை விளக்குகிறதுன்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் கோயம்புத்தூர். நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் கோயம்புத்தூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட நாடு எந்த கட்சியின் இதழாக இருந்தது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி நீதி கட்சி. திராவிட நாடு எந்த கட்சியின் இதழாக இருந்தது? நீதி கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் கீழ்கண்ட பெயரில் அறியப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நீதி கட்சி. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் கீழ்கண்ட பெயரில் அறியப்பட்டது நீதி கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அமைப்பு பின்னர் நீதி கட்சியாக மாறியது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு. என்னன்னா சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன். எந்த அமைப்பு பின்னர் நீதி கட்சியாக மாறியது? தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் நீதி கட்சியின் உண்மையான பணிகள் எது? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, பொது பணிகளில் திராவிட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பது, மாவட்ட நீதிபதிகளை நியமிக்கும் பொறுப்பை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டது, புறம்போக்கு நிலங்களை மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யாமல் இருந்தது. இது பாத்தீங்கன்னா நீதி கட்சி புறம்போக்கு நிலங்களை மக்களுக்கு ஒதுக்கீடு செய்தது, ஆனா இங்க செய்யாமல் இருந்ததுன்னு கொடுத்திருக்காங்க. இந்த மூணாவது சென்டென்ஸ் மட்டும் தப்பு, மத்தபடி ஒன்னு ரெண்டு சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்னு மற்றும் ரெண்டு சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியானது திராவிடர் கழகமாக எந்த இடத்தில் நடந்த மாநாட்டில் மாற்றப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேலம். நீதி கட்சியானது திராவிடர் கழகமாக எந்த இடத்தில் நடந்த மாநாட்டில் மாற்றப்பட்டது? சேலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது? பதிமூணு ஆண்டுகள். தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது? பதிமூணு ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சி சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருந்த காலம் பதிமூணு ஆண்டுகள். நீதி கட்சி சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருந்த காலம் பதிமூணு ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது என்பதை தேர்ந்தெடுக்கவும். இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, பிராமணர் அல்லாதவர்களின் நலன்களை காக்க ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு என்ற கட்சியை ஏற்பாடு செய்தார். தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு நீதி கட்சி என்று அறியப்படுகிறது. நீதி கட்சி திராவிட இயக்கத்திற்கு ஒரு முன்னோடியாக கருதப்படுகிறது. நீதி கட்சி தான் பின்னாடி பாத்தீங்கன்னா திராவிட இயக்கமா மாறி இருக்கும். பெரியார் வந்து நீதி கட்சியை திராவிடர் கழகம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல மாத்திருப்பாரு. அது வந்து ஒரு திராவிட இயக்கத்திற்கு முன்னோடியாக கருதப்படுகிறது அப்படின்னு இங்க கொடுத்ததுனால இது மட்டும் வராது. மற்றபடி இந்த ஒண்ணு ரெண்டும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒண்ணு மற்றும் ரெண்டு மட்டும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் நாளேடுகளில் நீதி கட்சிகளுடன் தொடர்புடைய நாளேடுகள் இவை. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜஸ்டிஸ், திராவிடன், ஆந்திர பிரகாசிகா, புரட்சி. இதுல புரட்சி வராது, புரட்சி வந்து பெரியாரோட இதழ். மற்றபடி இந்த மூணு வரும். ஜஸ்டிஸ், திராவிடன், ஆந்திர பிரகாசிகா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்னு, ரெண்டு மற்றும் மூணு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி நீதி கட்சி. பின் வருவனவற்றுள் எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது? நீதி கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய விடுதலை இயக்கமானது பின்னாளில் புகழ்மிக்க டேஸ் அழைக்கப்பட்டது? நீதி கட்சி. தென்னிந்திய விடுதலை இயக்கமானது பின்னாளில் புகழ்மிக்க டேஸ் அழைக்கப்பட்டது? நீதி கட்சி. நீதி கட்சியால் வெளியிடப்பட்ட தமிழ் பத்திரிகை பெயரை குறிப்பிடுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ திராவிடன். இதுல இந்த குடியரசு, விடுதலை அப்படிங்கிறதெல்லாம் பெரியாரோட இதழ்கள். இந்த நவசக்தி அப்படிங்கிறது திருவிக்காவோட இதழ். இந்த திராவிடன் அப்படிங்கிறது தான் நீதி கட்சியால் வெளியிடப்பட்ட தமிழ் பத்திரிகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று பிராமணர் அல்லாதோர் ஆங்கிலேய இந்திய ஆட்சியில் அரசு துறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ ஆணை நிறைவேற்றப்பட்டமையே ஆகும். நீதி கட்சியில பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு வருஷமும் பாத்தீங்கன்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணை வெளியிட்டிருப்பாங்க. இதுபடி ஒரு சில சட்டங்கள்லாம் கொண்டு கொண்டு வந்திருப்பாங்க. அதுபடிதான் பாத்தீங்கன்னா பிராமணர் அல்லாதவர்களுக்கு வந்து ஆட்சியில அரசு வேலையில வந்து ஆஹ் அரசு வேலை கொடுத்திருப்பாங்க. இந்த காரணம் கூற்று ரெண்டுமே சரி. காரணம் வந்து கூற்றை விளக்குகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகின்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியின் முக்கியமான நோக்கம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி அரசு பணிகளில் பிராமணர் அல்லாதவர்களை பங்கேற்க செய்தல். நீதி கட்சியின் முக்கியமான நோக்கம் எது? அரசு பணிகளில் பிராமணர் அல்லாதவர்களை பங்கேற்க செய்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது உண்மையான கூற்று அல்ல? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா சட்ட மேலவையில் நீதி கட்சி தொண்ணூத்தி எட்டுக்கு அறுபத்தி மூணு தேர்தல் இடங்களை வென்றது. சென்னை மாகாணத்தில் ஏ சுப்பராயன் முதல் முதலமைச்சராக ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்தின் அடிப்படையில் தேர்தல் நடைபெற்றது. உம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி காங்கிரஸ் கட்சியை முழுமையாக தோற்கடித்தது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியே பங்கேற்றிருக்காது. அப்படி இருக்கிறப்ப எப்படி நீதி கட்சி வந்து காங்கிரஸ் கட்சியை தோற்கடிச்சிருக்கும்? அதனால இது வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி காங்கிரஸ் கட்சியை முழுமையாக தோற்கடித்தது அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா கீழ்கண்டவற்றுள் எது உண்மையான கூற்று அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி காங்கிரஸ் கட்சியை முழுமையாக தோற்கடித்தது. மற்றபடி இந்த மூணும் சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலில் நீதி கட்சி டேஸ் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, தென்னிந்திய நல உரிமை சங்கம். முதன் முதலில் நீதி கட்சி, இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. டேஸ் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது தென்னிந்திய நல உரிமை சங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், காலவரிசைப்படி பட்டியலிடுக. ஈவே ராமசாமி தலைமையில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என மாற்றியமைக்கப்பட்டது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல. ஈவே ராமசாமி சிறையில் இருந்து கொண்டு நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. திரா ஈவே ராமசாமி திராவிட நாடு மாநாடு நடத்தி அதில் சுதந்திர மற்றும் தனி திராவிட நாடு கோரிக்கை முன்வைத்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல. மெட்ராஸ் சட்டசபை தேர்தலை காங்கிரஸ் கட்சி வென்றது. இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ராஜாஜி வந்து முதலமைச்சரான வாட்டி இந்தி திணிப்பு கொண்டு வந்திருப்பாரு. இதை எதிர்த்து வந்து பெரியார் வந்து போராட்டம் பண்ணதுனால சிறையில் இருப்பாரு. இந்தி எதிர்த்து போராட்டம் பண்ணதுனால பெரியார் சிறையில் இருப்பாரு. அப்ப சிறையில இருக்கும் போதுதான் நீதி கட்சியோட தலைவரா பெரியார் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாரு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த மெட்ராஸ் சட்டசபை தேர்தலை காங்கிரஸ் கட்சி வென்றது. அடுத்து வந்து ஈவே ராமசாமி சிறையில் இருந்து கொண்டு நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கடுத்து ஈவே ராமசாமி திராவிட நாடு மாநாடு நடத்தி அதில் சுதந்திர மற்றும் தனி திராவிட நாடு கோரிக்கை முன்வைத்தல். ஈவே ராமசாமி தலைமையில் நீதி கட்சி திராவிட கழகம் என மாற்றியமைக்கப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நாலு ரெண்டு மூணு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியை உருவாக்கியவர் டி எம் நாயர். இது ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. சென்னை மாகாணத்தின் நீதி கட்சியிலிருந்து முதல் அமைச்சராக இருந்தவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சுப்புராயலு. அதாவது சென்னை மாகாணத்துல நீதி கட்சியிலிருந்து முதல் முதலமைச்சரா இருந்தவர் யாருன்னா சுப்புராயலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜஸ்டிஸ் கட்சியின் முந்தைய பெயர். நீதி கட்சி தான் ஜஸ்டிஸ் கட்சின்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு, சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா பின்னாடி நீதி கட்சி அப்படின்னு மாறி இருக்கும். இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் ஒன்று மட்டும் நீதி கட்சியின் சாதனை அல்ல. இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மற்றும் இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் வகுப்புவாத அரசாணைகளை நிறைவேற்றியது. கரெக்டு தான். அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கி இருப்பாங்க. பெண்களுக்கு வந்து வாக்குரிமை வழங்கப்பட்டது. இதுவும் சரிதான்.
இதுல வந்து இந்த ஆப்ஷன் டி ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது மட்டும்தான் வராது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஒத்துழையாமை இயக்கம். என்ன கேட்டிருக்காங்கன்னா கீழ்கண்டவற்றில் ஒன்று ஒன்று மட்டும் நீதி கட்சியின் சாதனை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஒத்துழையாமை இயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. நீதி கட்சி டி எம் நாயர், சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி, சத்திய சோதக் இயக்கம் ஜோதிராவ் பூலே, சத்திய சோதக் சமாஜ் சத்ரபதி சாகு மகாராஜ். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு மூணு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரியார் ஈவே ராமசாமி நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. பெரியார் ஈவே ராமசாமி நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு டேஸில் நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி என்ற பெயர் திராவிட கழகம் என்று மாற்றப்பட்டது? சேலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு டேஸில் நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி என்ற பெயர் திராவிட கழகம் என்று மாற்றப்பட்டது சேலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயக்கம் சீர்திருத்தவாதி கொடுத்திருக்காங்க. பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய், எஸ்என்டிபி ஸ்ரீ நாராயணகுரு, நீதி கட்சி நடேசன், சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி. பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய், எஸ்என்டிபி ஸ்ரீ நாராயணகுரு, நீதி கட்சி நடேசன், சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நாலு மூணு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று குறைந்தபட்ச கல்வி தகுதியுடைய பிராமணர் அல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் மற்றும் அனைத்து அரசு பணிகளிலும் நியமிக்கப்பட வேண்டும். காரணம், வகுப்புவாத பிரதிநிதித்துவ ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நிறைவேற்றப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். ரெண்டுமே சரிதான், கூற்று வந்து காரணத்தை விளக்குது. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நிறுவப்பெற்றது பணியாளர் தேர்வு வாரியம். பணியாளர் தேர்வாணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல உருவாகி இருக்கும். ஆனா நீதி கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல உருவாக்குனது பணியாளர் தேர்வு வாரியம். இதை நல்லா பார்த்து வச்சுக்கணும். இந்த தேர்வாணையம் தேர்வு வாரியம் வந்து கன்ஃபியூஸ் பண்ணும். நீதி கட்சி வந்து உருவாக்குனது பணியாளர் தேர்வு வாரியம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியை பொறுத்தமட்டில் எந்த கூற்றெல்லாம் சரியானவை? நீதி கட்சி சமயங்களுக்கான மானியங்களில் நடைபெறக்கூடிய ஊழலை முடிவிற்கு கொண்டு வர முற்பட்டது. இது சரி. பின்தங்கிய வகுப்பினருக்கு கட்டண சலுகையில் தொடக்க கல்வியை நீட்டித்தது. இதுவும் சரி. சிறு தொழில்களுக்கு கடன்கள் வழங்கியது, முஸ்லிம்களுக்கு தனி ஒதுக்கீட்டை கோரியது. இந்த ரெண்டும் வராது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்னு மற்றும் ரெண்டு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியின் முதல் மாநாடு டேஸில் நடைபெற்றது? கோயம்புத்தூர். நீதி கட்சியின் முதல் மாநாடு டேஸில் நடைபெற்றது? கோயம்புத்தூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option A doctor Muthulakshmi Reddy. முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர் யார்? Doctor Muthulakshmi Reddy. Next question, பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இதே பிராமணர் பிராமணர் அல்லாதோர் சங்கம் அமைத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யார்? ஈ வே ராமசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option D E V Ramasamy. Next question, தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஸ் என அறியப்பட்டது? நீதி கட்சி. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஸ் என அறியப்பட்டது? நீதி கட்சி. Next question, Rao Bahadur sir Adha Panneerselvam dash தலைவராக இருந்தார். இதற்கு முன்பு ஆளுநர் எர்கி எர்ஸ்கினின் நிர்வாக குழுவில் பணியாற்றினார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நீதி கட்சி. ராவ் பகதூர் சர் ஆதா பன்னீர்செல்வம் டேஸ் தலைவராக இருந்தார். இதற்கு முன்பு ஆளுநர் எர்ஸ்கினின் நிர்வாக குழுவில் பணியாற்றினார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நீதி கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சபர்ஸ்டேங்கில் நீதி கட்சி தலைவர்களால் கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டது. அக்கூட்டத்தின் நோக்கமாவது பஞ்சமர்களின் நலனுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சபர்ஸ்டேங்கில் நீதி கட்சி தலைவர்களால் கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டது. அக்கூட்டத்தின் நோக்கமாவது பஞ்சமர்களின் நலனுக்காக. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று நீதி கட்சி கோயில் நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்த முயற்சி செய்தது. காரணம், இந்து அறநிலையத்தில் உள்ள தனிநபர் மற்றும் குழுவில் பொறுப்பில் உள்ளவர்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதை எதிர்க்கிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை, ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம்.
கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். காரணம் வந்து கூற்றை விளக்குதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பின்வரும் அடித்தளங்களை அது தொடர்புடைய பெயர்களோடு சரியாக பொருத்துக. தென்னிந்திய நல உரிமை சங்கம் சி நடேசன், குடியரசு இதழ் தந்தை பெரியார், தொழிலாளர் அமைப்புகளின் தோற்றம் ஏ சிங்காரவேலர், சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி. தென்னிந்திய நல உரிமை சங்கம் சி நடேசன், குடியரசு இதழ் தந்தை பெரியார், தொழிலாளர் அமைப்புகளின் தோற்றம் ஏ சிங்காரவேலர், சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி. இந்த வீடியோல நம்ம நீதி கட்சி பத்தின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.